மகாபெரிவாச்சரணம். மகாபாரதம் பகவத் கீதை அத்தியாயம் 15, புருஷோத்தம யோகம். இந்த புருஷோத்தம அப்படின்னு சொல்வது என்ன அப்படின்னா புருஷ உத்தம. அப்போ புருஷர்களில் உத்தமமாக இருப்பவர் யார் என்றால் எல்லாவற்றிற்கும் எல்லோருக்கும் எல்லா பொருள்களுக்கும் என்னென்ன இருக்கோ எல்லாவற்றிற்கும் மேலாக இருக்கக்கூடியவராக இருக்கக்கூடிய பரம்பொருள் அப்படின்னு சொல்வதுதான் புருஷ உத்தமர் அப்படின்னு சொல்றது. அப்போ புருஷோத்தமர், புருஷோத்தமன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணனைத்தான் குறிக்கிறது என்று நமக்கு நன்றாக புரிந்துவிடும். இப்போ இதில் அழகாக சொல்லுவார், வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னு அர்ஜுனனுக்கு நமக்கு அனைவருக்கும் தெரிந்தாற் போல ஒரு உதாரணத்தை சொல்லி சொல்கிறார். ஆலமரம் நமக்கு நன்றாக தெரியும், அதில் வேர் விட்டிருக்கும், கிளைகள் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து தலைகீழாக இருக்கக்கூடிய ஆலமரத்துக்கு ஒப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா பரமாத்மா வேர், அதாவது வேர் கீழேருந்து அதுலேருந்து வருது. ஆனால் பரம்பொருள் எங்கே இருக்காரு? மேலே இருக்கார், எல்லாவற்றிற்கும் மேலே, எல்லாவற்றிற்கும் உயர்ந்தவராக. அதனால மேலே வேர் இருக்கிறது, அதிலிருந்து அடுத்தடுத்ததாக பிறவிகள் நமக்கு கொடுக்கப்பட்டு கொண்டே வருகிறது, ஒவ்வொரு அவதாரங்கள் நடக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஆக அந்த வேர், அடுத்தது இலைகள் எதுன்னு பார்த்தா வேதங்கள். அப்ப யார் இந்த வாழ்க்கை அப்படிங்கிற ஆலமரத்தை அறிந்திருக்கிறானோ அவனே வேதத்தை அறிந்தவன் ஆகிறான் அப்படின்னு சொல்றது. அப்ப இந்த வாழ்க்கை அப்படிங்கிற மரம் எப்பங்க செழிப்பா இருக்கும் அப்படின்னா கிளைகள் இலைகள் நிறைய இருந்தா. அப்ப இந்த கிளைகளால் அப்படின்னு சொல்லிங்க என்ன சொல்லலாம் அப்படின்னா குணங்கள், நல்ல குணங்களால் செழிப்படைந்து இருக்கும். இப்ப அதே போல நல்ல விஷயங்கள், பகவான் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தான் இங்கே தளிர்விட்டு இலைகளாக இருக்கின்றன. இப்போ இதனுடைய தன்மையை நம்மால் அறிய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன் அப்படின்னா ஆதி அந்தம் இல்லாத ஒன்று. அப்போ தொடக்கம் முடிவு இரண்டுமே கிடையாதுன்னு தெரிஞ்சு போச்சு. அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு மரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது வந்து மரம் அப்படின்னா இந்த நிராசை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆயுதத்தால் இந்த வாழ்க்கைங்கிற மரத்தை வெட்டி சாய்க்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா. இதை சொல்ல சொல்ல நிராசை எப்படி வரும் கிருஷ்ணா என்று கேட்கிறான். எப்பொழுது இந்த பந்தங்களிலிருந்து நீ விடுபடுகிறாயோ, எப்பொழுது பற்றையெல்லாம் நீ விடுகிறாயோ, அப்பொழுது உனக்கு இந்த நிராசை வரும். அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பிறப்பு இறப்பு அற்ற நிலையை அடைய ஒவ்வொரு மனிதனும் முயற்சி செய்ய வேண்டும். ஏன் அப்படின்னு நம்ம எதற்கு முயற்சி செய்கிறோம் என்றால் அடுத்தடுத்து வாழ்க்கையில் முன்னேறி மேலும் மேலும் பெரிய பதவிகள், செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் தான் நம்ம வந்து முன்னேற்றம் நினைக்கிறோம். அப்படி கிடையாது அர்ஜுனா. இந்த பிறவியில் இந்த ஜீவன் எடுத்திருக்கு இல்லையா, ஆத்மா வந்திருக்கிறதா இல்லையா அந்த பிறவில. அப்ப அடுத்ததாக என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா பிறப்பு இற்ற நிலையை நாம வந்து அடையணும். அப்ப பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது.
அந்த ஒரு நிலையை அடைவதற்குத்தான் நாம் முயற்சி செய்ய வேண்டும். அப்ப யார் நம்மை படைத்தார்களோ அவனை நாம் தியானம் செய்ய வேண்டும். அப்ப இதை செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமை அகன்றுவிடும், பற்று நம்மிடம் இருந்து விடுபட்டுவிடும். எப்பொழுதும் நாம் இறைவனையே சார்ந்திருப்போம் அப்படின்னு சொல்றார். ஆக சூரியனாலோ நிலவாலோ நெருப்பாலோ இந்த பிரகாச நிலையை கொடுக்க முடியும் நினைக்கிறியா அர்ஜுனா? கண்டிப்பாக முடியாது. எவ்வளவுதான் உன்னிடம் சந்தோஷமாக செல்வங்கள் நிறைந்து இருந்தாலும், உற்றார் உறவினர்கள் அனைத்தும் இருந்தாலும் இந்த சந்தோஷம் உனக்கு எவ்வளவு பிரகாசத்தை கொடுக்க முடியும்? அடுத்ததாக ஏதோ ஒரு துன்பம் வரும், அந்த பிரகாசம் காணாமல் போய்விடும். ஆக இந்த பிரகாசம், அதாவது ஞானம் தான் இங்க பிரகாசம். அந்த ஞானத்தை யார் கொடுக்க முடியும்? இந்த ஞானம் என்ற ஒளியை சூரியனோ நிலவோ நெருப்பு கொடுக்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. அது என்னுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடியது ஞானம். அப்ப என்னாலத்தானே தெரிய முடியும். உயிர்கள் அனைத்தும் என்னுடைய வடிவம். இப்ப காற்று என்ன பண்ணுது அப்படின்னா நறுமணத்தை ஏந்தி சென்று கொண்டிருக்கிறது. ஒரு இடத்துல நல்ல நறுமணமா இருக்கு அப்படின்னா அந்த காற்று இருந்துட்டு இந்த பக்கம் வர்றப்ப நம்மளுக்கு அந்த நறுமணம் கிடைக்கிறது இல்லையா? அது போலத்தான் உயிர்கள் என்ன பண்ணுது அப்படின்னா ஒவ்வொரு பிறவியிலும் அந்த கர்மங்கள் செய்த பதிவுகளை ஏற்றுக்கொண்டு ஏற்றுக்கொண்டு புதிய புதிய உடலுக்கு குடியேறுகின்றன, புலன் இன்பங்களில் திளைக்கின்றன. இது யாருக்கு தெரியாது அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் இருக்கிறது என்று அறிந்து கொள்ள முயற்சிக்காதவர்களுக்கு கண்டிப்பாக தெரிய வாய்ப்பு கிடையாது. இந்த பகவான், பரம்பொருள், பற்று, பந்தம் இதெல்லாம் என்ன அப்படின்னு தேடல் வருகிறது பாருங்க. அந்த தேடல் வரும் பொழுது இதையெல்லாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்ப ஞானிகளுக்கு இது கண்டிப்பாக தெரியும். யோகிகளும் இந்த உண்மையை அறிவார்கள். ஆக சூரியன், நிலா, அடுத்தது நெருப்பு, இதெல்லாம் பிரகாசமா ஜுவலிக்கிறதோ அந்த பிரகாசம் அனைத்தும் நான் தான். அடுத்தது மண்ணில் ஊடுருவி எல்லா உயிர்களையும் காக்கிறேன். இந்த மண்ணுக்குள் எத்தனை உயிர்கள் இருக்கின்றன, இந்த நீருக்குள் எத்தனை உயிர்கள் இருக்கின்றன, பாதாள லோகம் எங்கெல்லாம் உயிர்கள் இருக்கோ அத்தனைக்குள்ளும் நான் ஊடுருவி அவர்களை காக்கின்றேன். நிலவாகி மூலிகை செடிகளை செழிக்க வைக்கின்றேன். நம்ம வயிற்றுக்கு கனலாக மாறி நம்முடைய அன்னத்தை ஜீரணிக்க வைக்கிறான் அந்த கிருஷ்ண பரமாத்மா. அப்ப அனைவரின் உள்ளத்தில் உறையும் என்னிடத்தில் இருந்துதான் நினைவாற்றலும் ஞானமும் மனத்திறனும் வருகின்றன. கண்டிப்பாக யார் ஒருவர் ஆன்மீகத்தில் ஆழ்ந்து இருக்கிறார்களோ கண்டிப்பாக அவர்களிடம் அந்த நினைவாற்றல் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே அந்த மனத்திறனும் வைராக்கியமும் அதிகமாக இருக்கும்.
எடுத்த காரியத்தில் வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். ஆக ஆதி மூலமாகிய நானே வேதங்களின் பொருளாக விளங்குகிறேன் என்று அழகாகச் சொல்கிறார். உலகில் இரண்டு வஸ்துக்கள் உள்ளன. ஒன்று அழியக்கூடிய உடல், மற்றொன்று அழியாத ஆன்மா. இவை அனைத்திற்கும் அப்பாற்பட்டது அழியாத மகா ஆன்மா. அதுதான் நான். நான் அழிவில்லாதவன் மற்றும் ஜீவாத்மாக்களை காட்டிலும் உயர்ந்தவன். ஆகையால் தான் என்னை புருஷோத்தமன் என்று சொல்கிறார்கள். இதை நீ அறிவாயாக அர்ஜுனா. ஆக நம்முடைய உணர்வினாலும் ஒருமித்த பக்தியினாலும் ஞானியர் நானே உயர்ந்த பரம்பொருள் என்றுணர்ந்து என்னை வழிபடுகிறார்கள். மகாபெரியவாச்சரணம்.